இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை பட்ஜெட்டில் முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றும் பட்ஜெட், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கருத்து. பட்ஜெட்டிற்கு அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் பாஜக மீது அவப்பெயரை ஏற்படுத்துவதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து இளநிலை கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். பிராந்திய அளவில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தலா இருபதாயிரம், பதினைந்தாயிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும். பாடப்பிரிவு வாரியாக நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என புதுச்சேரி பட்ஜெட்டில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடர் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி துணைநிலை ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கான நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி இன்று பேரவையில் தாக்கல் செய்தார். இதில் உள்நாட்டு நிதி வருவாய்க்காக ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு கோடி ரூபாயாகவும் மத்திய அரசின் கொடை மூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி பற்றாக்குறையை போக்க இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் கடன் வாங்கவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். மழைக்கால நிவாரணத் தொகை மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். மேலும் புதுச்சேரியில் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு நீட் தேர்வு பயிற்சி மையம் அமைக்கப்படும். புதுச்சேரி பிராந்திய அளவில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய், பதினைந்தாயிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும், மேலும் பாடப்பிரிவு வாரியாக நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும், புதுச்சேரி அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து இளநிலை கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்றார்.
புதுச்சேரியில் மீண்டும் இலவச அரிசி வழங்கப்படும், மானிய விலையில் சமையல் எண்ணெய், கோதுமை, பருப்புகள் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் காரைக்காலில் பழமையான அருங்காட்சியகம் அமைக்கப்படும், பாரதியார் மற்றும் பாரதிதாசன் அருங்காட்சியகம் மேம்படுத்தப்படும். ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்று கோடி ரூபாய் செலவில் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவை வலுப்படுத்த உள்ளது. மத்திய அரசின் நிதி உதவியுடன் காவல், சிறை, நீதிமன்றம் மற்றும் தடயவியல் துறைகளுக்கிடையே தகவல் பரிமாற்றம் மற்றும் விரைவில் மேற்கொள்ள I C J S two point O ஆக தரம் உயர்த்தப்படும் என்றும், நபார்டு வங்கி உதவியுடன் கடல் அரிப்பை தடுக்க பிள்ளைச்சாவடி முதல் கணபதி செட்டிக்குளம் வரை கடலோர பகுதியில் இடைக்கால தடுப்புகள் அமைக்கப்படும். சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை அமைக்க ஒப்பந்த புள்ளி கோரப்படும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தாக்கல் செய்த பட்ஜெட் எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத மக்களை ஏமாற்றும் பட்ஜெட் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் இன்று நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டை பேரவையில் தாக்கல் செய்தார். பட்ஜெட் கூட்டத்திற்கு பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நிருபர்களிடம் கூறுகையில், புதுச்சேரியில் நீண்ட இழுபறிக்கு பின்னர் நிர்பந்தத்தின் காரணமாக முதல்வர் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். புதுச்சேரிக்கு ஒன்றிய அரசின் சிறப்பு நிதி எதுவும் கிடைக்கவில்லை. பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்கள் முதலமைச்சர் ரங்கசாமி நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. பங்கேற்று இருந்தால் கூடுதல் நிதி பெற்றிருக்கலாம் என்பது போல கூறுகின்றார்கள். நீண்ட கால திட்டங்கள் ஏதும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. குறிப்பாக தொழில் வளர்ச்சிக்கு எந்த ஒரு அறிவிப்பும் குறிப்பிடப்படவில்லை. அதோடு மின்துறை தனியார் மயம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ள நிலையில் மக்களை கேட்காமல் smart meter, electric meter, prepaid meter என யாரையும் கேட்காமல் அரசின் ஒப்புதல் இல்லாமல் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. யாரிடம் கேட்டு இதனை செய்தார்கள் என்று தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த பட்ஜெட்டில் ஐநூறு கோடி ரூபாய் மின்துறை நவீனப்படுத்தப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எந்த அடிப்படையில் நவீனப்படுத்தப்படும் என்ற திட்டமிடல் இல்லை. துறைமுகத்தை தூர்வாரி இருந்தால் சரக்கு கப்பல்களை கையாண்டு வருவாய் ஈட்டியிருக்கலாம். ஆனால் அதற்கான திட்டமிடல் எதுவும் இல்லை. காரைக்கால் துறைமுகத்தை முழுமையாக அதானிக்கு கொடுத்து விட்டார்களா என்று தெரியவில்லை. காரைக்கால் துறைமுகத்தின் மூலம் தரப்படும் வருமானம் குறித்து தகவல்கள் பட்ஜெட்டில் இடம்பெறும். ஆனால் எதுவுமே இந்த பட்ஜெட்டில் இல்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பொது விநியோக திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் ரேஷன் கடையை திறந்து அரிசி உள்ளிட்ட பொருட்கள் போடப் போகிறார்களா, இல்லை வேறு ஏதேனும் திட்டம் வைத்துள்ளார்களா என்பது தெளிவாக கூறப்படவில்லை. ஸ்மார்ட் பொது விநியோக திட்டம் என்பது கடமைக்கு இரண்டு இடங்களில் சூப்பர் மார்க்கெட் போன்று திறந்து மக்களை ஏமாற்றப் போகின்றார்களா? கடந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் தான் இப்போதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எது கேட்டாலும் செய்கிறோம், பார்க்கலாம் என்பது போன்ற பதில்கள் வருகிறது. ஆதி திராவிட மக்களுக்கு நீண்ட காலமாக மனைப்பட்டா வழங்கப்படவில்லை. அந்த மக்களுக்கான தொலைநோக்கு திட்டங்கள் இல்லை. உதவித்தொகை உயர்வு என்பது போல பாக்கெட் மணிக்காக சில அறிவிப்புகளை கொடுத்திருக்கின்றார்கள்.
பிற்படுத்தப்பட்ட மக்களின் வளர்ச்சிக்கு எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. கார்ப்பரேஷன்கள் திறப்பதை பற்றியும் நிதி ஒதுக்குவது குறித்த எந்த திட்டமும் இல்லை. ஸ்மார்ட் சிட்டி வேலைகள் அப்படியே கிடப்பில் கிடக்கிறது. போக்குவரத்து நெரிசலை தீர்ப்பதற்கு புதிய மேம்பாலங்கள், புறவழி சாலைகள் என எந்த தொலைநோக்கு திட்டங்களும் இல்லை. இதனால் உள்ளூர் வெளியூர் மக்கள் கடுமையாக போக்குவரத்தில் சிக்கி தவிக்கிறார்கள். பல ஆண்டுகளாக கரசூர் வரைபடம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று கூறுவதை இந்த ஆண்டும் கூறியிருக்கிறார்கள். என்னதான் செய்ய போகிறார்கள் என்று தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. ரங்கசாமி நிர்பந்தத்தின் பேரில் இந்த பட்ஜெட்டினை தாக்கல் செய்துள்ளார். மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க வேண்டிய பட்ஜெட் எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் மக்களை ஏமாற்றும் பட்ஜெட்டாகவே அமைந்துள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, சம்பத், நாக தியாகராஜன், செந்தில்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்துள்ள பட்ஜெட்டிற்கு ஆளும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே எதிர்ப்பு தெரிவித்துள்ள சம்பவம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பாஜகவினர் பல்வேறு வகைகளில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பல்வேறு இடையூறுகளை அளித்து வருகின்றனர். குறிப்பாக துணைநிலை ஆளுநர்கள் மூலம் முதலமைச்சர் ரங்கசாமியை சுதந்திரமாக செயல்பட விடாமல் தடுப்பது, நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநிலங்களவை எம்பி பதவியை முதலமைச்சரை கலந்தாலோசிக்காமல் பாஜகவை சேர்ந்தவர்களை நியமனம் செய்தது என பல்வேறு வகையில் அழுத்தம் தந்தனர். இதனிடையே முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பாஜக அமைச்சர் நமச்சிவாயம் ஊழல் செய்வதாக பாஜக மேலிடத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் புகார் அளித்தனர். இதனால் இந்த இரு கூட்டணியிடையே மோதல் உச்சத்தை எட்டியது. இந்த நிலையில் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்து வரும் நிலையில், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் என்கிற வகையில் கூட மத்தியில் நடைபெற்ற நிதி ஆய்வு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியின் மீது மக்கள் மத்தியில் அவப்பெயர் ஏற்படுத்தும் நோக்கத்தோடு முதலமைச்சர் ரங்கசாமி இன்று நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருப்பது வருத்தம் அளிப்பதாகவும், பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொள்ளாமல், நிதி ஆய்வு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் சட்டமன்ற தொகுதியை புறக்கணித்ததன் மூலம் மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்ற பொய்யான கூற்றை மக்களிடையே உருவாக்குவதன் மூலம் புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி மீது மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்கும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறார். இன்று புதுச்சேரியில் அளவுக்கு அதிகமாக ரெஸ்ட்ரோ பார்களுக்கு சம்பந்தப்பட்ட சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமலேயே அவர்களை கலந்தாலோசிக்காமல் மருத்துவமனை, அரசு பள்ளிகள், வழிபாட்டு தலங்கள் ஒன்றாக அமைந்துள்ள இடத்திற்கு மத்தியில் ரெஸ்டோ பார்களை அமைத்துக் கொள்ள அனுமதி வழங்கியிருப்பதுதான் முதலமைச்சர் ரங்கசாமி ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலம் செய்த சாதனை என முதலமைச்சர் மற்றும் பாஜக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கூறி வரும் பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், கொல்லப்பள்ளி அசோக் ஆகியோர் பட்ஜெட் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பு கூட்டாக பேட்டி அளித்துள்ளனர். புதுச்சேரி சாரம் பகுதியில் நள்ளிரவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தில் இருந்து பெட்ரோலை திருடும் இளைஞர்கள் குறித்தான சிசிடிவி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி சாரம் கொசப்பாளையம் பிள்ளையார் கோவில் தெரு பகுதியில் தொடர்ந்து இரவு நேரங்களில் வீட்டிற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த வாகனங்களில் பெட்ரோல் திருடு போவது வழக்கமாக இருந்த நிலையில் டியூக் வண்டியில் டிப்டாக்காக வந்து பெட்ரோல் திருடி செல்லும் வாலிபர்கள் குறித்தான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இரண்டு வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் வருவதும் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களில் இருந்து பிளாஸ்டிக் பாட்டில் மூலம் பெட்ரோலை பிடிப்பதும் அதில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் இந்த சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு இதுபோன்று அடிக்கடி பெட்ரோல் திருடும் சம்பவம் நடைபெறுகின்றது, இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் இதுகுறித்து புதுச்சேரி தன்வந்திரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகாரின் அடிப்படையிலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் வளர்பிறை பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வளர்பிறை பிரதோஷ நாளில் நந்தி தேவரை வணங்குவது மிகவும் சிறப்பு. அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் பிரதோஷ பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் நந்தி பகவான் மற்றும் மூலவர் வேதபுரீஸ்வரருக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட நந்தி மற்றும் மூலவருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலில் இரண்டாவது முறையாக அரசு பள்ளியில் பயிலும் பத்தாம் வகுப்பு மாணவன் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றினார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் மாவட்ட நிர்வாக செயல்பாடுகளை நேரடியாக அறிந்து கொள்ளும் வகையிலும் எதிர்காலத்தில் மாணவர்கள் சிறந்த குடிமக்களாக விளங்கவும் பள்ளி மாணவர்கள் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்ற காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பளித்து வருகிறார். அந்த வகையில் இரண்டாவது மாணவனாக திருவேட்டக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவன் சஞ்சய் ஸ்ரீராம் தேர்வு செய்யப்பட்டு இன்று மாணவர் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக மாவட்ட ஆட்சியரோடு இணைந்து பணியாற்றினார். அப்பொழுது ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணிபுரியும் அரசு பள்ளி மாணவன் சஞ்சய் ஸ்ரீராம் அவர்களுக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் வாழ்த்து தெரிவித்தார். இதனையடுத்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் இன்று மேற்கொள்ளும் ஆலோசனை கூட்டங்கள் மற்றும் அரசு அலுவலக ஆய்வுகளின் ஒருநாள் மாவட்ட ஆட்சியர் மாணவன் சஞ்சய் ஸ்ரீராம் கலந்து கொண்டு அரசின் செயல்பாடுகளை ஆட்சியர் மணிகண்டனுடன் இணைந்து கவனித்தார்.
ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வடிவாம்பிகை உடனுறை ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பெருமாளுக்கு ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூனியன் ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வடிவாம்பிகை உடனுறை ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பெருமானுக்கு ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். தற்போது இயற்கை சீற்றத்தினால் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்தும் உயிரிழப்பும் ஏற்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு உலக நன்மை வேண்டி தேய்பிறை பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு லிங்க வடிவிலான சுவாமியை இருபத்தி ஐந்து கிலோ சந்தனம் கொண்டு சிவபெருமானை திருவுருவமாக படைத்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரதோஷ வழிபாட்டில் ஈடுபட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வந்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் உபயதாரர் ஏம்பலம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ராதாகிருஷ்ணன் குடும்பத்தினர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஆலய பூசாரி எல்லப்பன் மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் லிங்கத்தை முழு உருவ சிவபெருமானாக சந்தன காப்பு அலங்காரத்தில் பூஜை செய்தது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார் கோவில் மற்றும் கொத்தபுரி நத்தம் பள்ளிகளில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு திருபுவனை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் திருவண்டார்கோவில் மற்றும் கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் கடந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டு நினைவு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டப்பட்டது. தொடர்ந்து இப்பள்ளிகளில் பயிலும் சுமார் தொள்ளாயிரம் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட எழுதுபொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில வன்னியர் பாதுகாப்பு இயக்க தலைவர் செந்தில் கவுண்டர், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் டாக்டர் நாராயணசாமி மற்றும் என்ஆர் காங்கிரஸ் இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன் ஆகியோர் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். மேலும் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று கௌரவித்தனர். மேலும் இவ்விழாவில் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை மஞ்சினி நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரதோற்சவ விழாவை ஒட்டி அம்மன் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மஞ்சினி நகர் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரதோற்சவ விழா இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகின்றது.
இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். பிள்ளையார்குப்பம் கிராமத்திற்கு குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் விதமாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் ஆழ்துளை போர் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க சங்கராபரணி ஆற்றின் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் ஆழ்துளை கிணற்றிற்கு சுமார் பதினைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மின் மோட்டார் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த குடிநீர் உந்து குழாய் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடிநீர் திட்டத்தின் மூலம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் உள்ள சுமார் ஐயாயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள். இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கூட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பினாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் கருதாயன், பாஜக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதகடிப்பட்டு கலைத்தீர்த்தால் குப்பம் பகுதியில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எம்எல்ஏ அங்காளன் நேரில் சென்று நிவாரண உதவி வழங்கி ஆறுதல் கூறினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு அடுத்த கலித்தீர்த்தால் குப்பம் திருக்கனூர் சாலையில் வசித்து வருபவர் வெற்றிவேல் மனைவி கம்சலா. கணவனை இழந்த இவர் தற்போது கூலி வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வேலைக்கு சென்று இருந்த நிலையில் காலை இவரது கூரை வீடு தீப்பற்றி எரிந்தது. இதில் வீட்டினுள் இருந்த துணிமணிகள், air cooler, A C, grinder, mixie, மளிகை பொருட்கள், பாத்திரங்கள், உடைமைகள், ரொக்கப்பணம் பத்தாயிரம் ரூபாய் உட்பட சுமார் இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானது. தகவல் அறிந்த திருபுவனை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி சொந்த செலவில் நிவாரண உதவிகளை வழங்கினார். மேலும் புதுச்சேரி அரசு வருவாய்த்துறையின் மூலம் நிவாரண உதவிகள் வழங்கிட நடவடிக்கை எடுப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் உறுதியளித்தார். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத தேர்பேரை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை பட்ஜெட்டில் முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றும் பட்ஜெட், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கருத்து. பட்ஜெட்டிற்கு அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் பாஜக மீது அவப்பெயரை ஏற்படுத்துவதாக குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.